First of all பிதாமக பிரம்மரிஷி பத்ரிஜி அவர்களுக்கு வணக்கம். எல்லா மாஸ்டர்ஸ்க்கும் வணக்கம். தியானம் வந்து எல்லாருமே தெரியும், தியானம் என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் கொடுக்கும்ன்ட்டு இல்லையா? தியானம் பண்ணால் என்ன க கிடைக்கும் அப்படின்றது பேம்ப்ளெட்ஸில் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அதை மீறி அதெல்லாம் பெனிஃபிட்ஸ் அதில் எழுதியிருக்கு பேப்பரில், நாம் உணர்வோம் இல்லையா? அதாவது ஒரு விஷயத்தில் டெக்ஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு எழுத்தாக இருக்கிறது வேற, அதை உணர்தல்ன்றது வேற இல்லையா? அந்த மாதிரி நம்ம தியானம் பண்ண என்ன பெனிஃபிட் நம்மளுக்கு, என்ன உணர முடியுதுங்க? ஏதாவது சொல்ல முடியுமா யாராவது? தியானம் பண்ணால் என்னமா உணர முடியுது?
ஹாப்பினஸ்.
இவங்க சொன்னாங்க ஃபஸ்ட்டு ஹாப்பினஸ் அப்படின்னாங்க. அது என்னங்க தியானம் பண்ணால் ஹாப்பினஸ்னால் அப்போது தியானத்துக்கு முன்னாடி ஹாப்பினஸ் இல்லையா?
இல்ல இருந்தது. ஆனா பட் இது வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு நல்லா இருக்குல்ல.
அதாவது தியானம் பண்ணதுக்கப்புறம் தான் நாம் ஹாப்பியாக இருக்கோன்றதை உணர முடியுது. கிளாப் பண்ணலாமே. ஏன்னா என்னமோ புதுசாக ஒரு ஹாப்பினஸை பார்த்தா மாதிரி சொல்கிறாங்களே இவங்க. இவங்க சொன்ன விதம் ஹாப்பினஸை பார்க்க முடியுது. அப்போ அதுக்கு முன்னாடி ஹாப்பினஸ் இல்லையா அப்படின்னா இருந்திருக்கு, ஆனால் நம்ம ஹாப்பியாக இருந்தோன்னு கூட தெரியல. ஏதோ அந்த சுச்சுவேஷனுக்கு ஒரு சுவிட்சு போட்டால் மாதிரி ஆன் பண்ணால் லைட் எரியும், ஆஃப் ஆனால் ஆஃப் பண்ணால் லைட் ஆஃப் ஆகுமே, அந்த மாதிரி யாராவது நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி பேசினா உடனே சிரிக்கிறோம், பிடிக்காத மாதிரி பேசினா உடனே டவுன் ஆகும். கிட்டத்தட்ட எப்படி அப் டவுன் அப் டவுன் அப்படி தானே? கிட்டத்தட்ட ரோபோன்னு வச்சுக்கலாம், மிஷின்னு வச்சுக்கலாம். யாராவது நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அப்ரிஷியேட் பண்ணாமல் இருந்தால் உடனே ஒரு சந்தோஷம், ஒரு ஹர்ட் பண்ணிட்டாலோ நோக்கடிச்சாலோ உடனே
அடங்கிடும்.
உடனே மனசு வெறுத்து போய் நான் அப்படி என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பல நாள் சோகத்தில் இல்லையா? உடனே உறவுகளை பற்றி ஒரு ஆராய்ச்சி, உறவுகளை எப்படி மேம்படுத்துறதுன்னு ஒரு அனாலிசிஸ் இல்லை? உடனே நீங்கள் உங்கள் மனசை விட்டு பேசுங்க, வாய் விட்டு பேசிடுங்க, இதெல்லாம் ஒரு டாபிக்ஸ் இல்லையா? பேசிட்டா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். மாஸ்டர்ஸ் ஒன்றே ஒன்று, ஃபஸ்ட்டு நாம் மற்றவங்கக்கிட்ட பேசணும்னு வச்சுக்கோங்க. அவங்க பேசினா தெளிவாவாங்க, பிரச்சனை சால்வ் ஆகும். அதுக்கு ஃபஸ்ட்டு நாம் தெளிவாக இருக்கோமா? நம்ம பேசினா தெளிவாகுன்னுவாங்களே, பேசினா எல்லா பிரச்சனையும் சரியாகுன்றாங்களே. அவங்கக்கிட்ட மற்றவங்ககிட்ட நம்ம பேசினா அவங்கக்கிட்ட சரியாகணும். எப்போ சரியாகும்? ஃபஸ்ட்டு நாம் தெளிவாக இருந்து நாம் சரியாக பேசினா தானே அப்புறம் அவங்களுக்கு ரீச் ஆகும். நானே குழப்பத்தில் இருக்கேன், குழப்பத்தில் இருக்கும்போது நான் இன்னொருத்தட்ட போய் மனசை விட்டு பேசுறதுன்னா அப்போ அது எப்படி ரீச் ஆகும் இல்லையா? நானே ஒரு பெயினில் இருக்கேன்னா நான் இன்னொருத்தருக்கு போய் மருந்து சொல்கிறேன் அப்படின்னா எப்படிம்மா சரியாகும்? ஃபஸ்ட்டு நான் கம்ஃபர்டபுளாக ஆகணும். நான் கம்ஃபர்டபுளாக ஆகும்போது தான்
ஒருத்தவங்க பேசணும்.
அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் இல்லையா? நானே இங்கே வந்து ஒரு வலியில் இருக்கேன், அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு வந்து ஒரு வலிக்கு மருந்து சொல்கிறேன் அப்படின்னா எப்படிம்மா? கரெக்டே இல்லையா? அப்போ பல நேரங்களில் நம்ம பேசுகிற பேச்சு ஏன் ரீச் ஆகலை? நம்ம பேச்சு ஏன் பல நேரங்களில் எடுப்படலை? ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம தெளிவாக இல்லை, நம்மக்கிட்ட அந்த எனர்ஜிஸ் இல்லை, அந்த கிளாரிட்டி இல்லை, அந்த வாக்கு சக்தி இல்லை. அப்போ ஃபஸ்ட்டு என்ன வேணும் அப்படின்னா, நம்ம வாழ ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா எப்போ தெரியுமாம்மா? எப்போ வாழ ஆரம்பிக்கிறோன்னா எப்போ மனசு கரெக்டாக இருக்கோ அப்போ தான் நம்ம வாழ ஆரம்பிக்கிறோம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், சாப்பிட்றோம். இன்றைக்கி சாப்பிடும்போது கூட என்ன தேவைப்படுது? சாப்பிட்றோம் இல்லையா? சாப்பிடும்போது உலகத்தில் ஒரு மனுஷனுக்கு ஃபஸ்ட்டு பேசிக் திங் எது? சாப்பாடு தானே. ஆனால் சாப்பிடும்போது கூட இன்றைக்கி என்ன ஆகுது?
டிவி
போர் அடிக்குது, மொபைல் பார்க்குறோம், டிவி பார்த்துட்டே சாப்பிட்றோம் இல்லையா? அப்போ என்ன, எதனால் சாப்பிட்றது போர் அடிக்குதா? என்ன சார் அர்த்தம்? என்னன்னு புரிஞ்சுக்கிறது சார்? அது நினச்சி பாருங்கள். சாப்பிடும்போது யாராவது கூட பே பேசிகிட்டே சாப்பிட்றோம். இப்போ அக்கேஷன்ஸில் வேறு ரேராக பார்க்குறோம், ஓகே. பட் ஜென்ரலாகவே சாப்பிடும்போது கூட ஒருத்தர் பக்கத்து தேவைப்படுது இல்லையா? நம்ம தனியாக இருக்கிறதே ஒரே ஒரு நேரத்தில் தான். Thanks to Patriji. எப்போ சொல்லுங்கள்?
தியானத்தை
தியானம். கிளாப் பண்ணுங்க. எல்லா நேரத்தையும் ஏதாவது ஒன்று தேவை நமக்கு. எது? ஒன்று டிவி வேணும், இல்லை மொபைல் வேணும், இல்லை பசிக்கிற மாதிரி இருக்கும், ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்கும். இல்லைன்னா நம்மளால் சும்மா மாத்திரம் இருக்கவே முடியாது இல்லை. ஆனால் வாழ்க்கையில் பெரிய லெவலில் வந்தவங்க எல்லாருமே அவங்க வந்து தேவையில்லாத நேரத்தில் சும்மா இருப்பாங்க, தேவையான நேரத்தில் வேலை செய்வாங்க, தேவையில்லாத நேரத்தில் சும்மா இருப்பாங்க. அதுதான் அவங்க கிரேட்னஸ்ஸு. ஆனால் நம்மக்கிட்ட என்ன பிரச்சனை? நம்ம சும்மா இருக்க வேண்டிய நேரத்தை தான் எதையாவது பண்ணி என்ன பண்ணுவோம், எல்லா பிரச்சனையும் உண்டாக்கும். நீங்கள் பாருங்களேன், நம்ம பாட்டுக்கு ஒரு வேலையை செய்கிறோம்னு வச்சுக்கோங்க, பிரச்சனையே வராது. பிரச்சனை எப்போ ஒரு நினச்சி பாருங்க, நம்ம வேலையை முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீ டைம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவோம்?
ஏதாவது பேச
சும்மா இல்லாமல் பக்கத்து வீடு, எதிர் வீடு, அந்த ஃப்ரெண்டை பற்றி, இவங்களை பற்றி
கட்சியை பற்றி
ஃப்ரீ டைம் கொடுத்தா என்ன பண்ணலாம்? அதை எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணணும்னு தெரியாது இல்லையா? யார் யார் பார்த்தா உங்கள் பசங்க என்ன பண்ணுறாங்க, உங்கள் அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க, சம்மந்தமே இருக்காது. எதுக்கு கேட்டோம் அப்படின்னு கூட தெரியாது. ஒரு சில நேரத்தில் ஒரு சில வார்த்தைகள் பேசுவோம், ஒரு சில கேள்விகள் கேட்போம், ஏன் கேட்டோன்னு நமக்கு தெரியாது. அந்த அளவு நம்ம எதில் இருக்கோம் யோசிச்சு பாருங்க. பல கேள்விகளை பல வார்த்தைகளை நமக்கு எதுக்கு பேசுகிறோன்னு தெரியல. பல நேரங்களில் ஏன் சாப்பிட்றோம்? உண்மையிலே பார்த்தா உடம்புக்கு ரெண்டு இட்லி போகிறோன்றாங்க நிறைய பேர். அப்போ நாலு இட்லியோ ஆறு இட்லியோ ஏன் சாப்பிட்றோம் அப்படின்னா யாருக்கு?
உடம்பு
யாருக்காகமா ஆறு இட்லி?
மனசுக்கு.
மனசுக்கு ஸ்வீட்டு ஒன்று சாப்பிட்டா நல்லாயிருக்கும், ரெண்டாவது சாப்பிடும்போது வயிறு கொஞ்சம் ஃபுல்லான மாதிரி காட்டும், அதுக்கு மேலே மூணாவது கொஞ்சம் ம மைண்டு கேட்கும், இன்னும் ஒன்று இருந்தால்
டேஸ்ட்
இன்னும் ஒன்று இருந்தால்
டேஸ்ட் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது.
நல்லா திருப்தியா.
நல்லா இருக்குமே அப்படின்னு நல்லா இருக்குமே நினைக்கும், சாப்பிட்றோம். நாலாவதுக்கு கடைசியாக ஒன்றே ஒன்று முடிச்சிடலாம். மூணாவதுக்கு என்ன பண்ணோம், நல்லா இருக்குன்னு சொல்லும். நாலாவது முடிச்சிடலாம் இதோட அப்படின்னு சாப்பிட்ருவோம் பாருங்க.
இன்னும் ஒன்று வந்து
அது என்ன பண்ணும், சும்மா இருக்காது, அது வாந்தி எடுத்து வயிறு ஒரு மாதிரி ஆகி, யாரால இந்த மனசு, அதான் சொல்லுவாங்க அல்ப ஆசைப்பட்டேன். யார் அது?
மனசு.
மைண்டு.
மைண்ட்.
யாரு?
மைண்ட்.
ஸோ எல்லாத்துக்கும் காரணம் பக்கத்து வீடோ எதிர் வீடோ நம்ம எனிமீஸோ யாருமே கிடையாதுங்க. நம்ம பாஸ் கிடையாது, நம்ம ஃப்ரெண்ட்ஸு கிடையாது, யாருமே நம்ம பிரச்சனைக்கு காரணம் கிடையாது. நம்மளுக்கு பிரச்சனை யார் தெரியுமா? ஒருத்தரே ஒருத்தர் தான்.
மைண்டு தான்.
யார் அவரு?
மைண்ட்.
நம்ம மனசு தான். கிளாப் பண்ணுங்க. அவரை என்ன பண்ணுறோம், நம்ம நம்ம அவருக்கு அடிமையாக இருக்கோம். எப்படி இருக்கோம்? அவர் எதெல்லாம் கேட்குறாரோ போட்டுட்டே இருப்போம். இவர்கிட்ட பேசு அப்படின்னா பேசிகிட்டே இருப்போம். இவர் இவர் சா சாப்பிட்றத வந்து இதை எதாவது ஆசைப்பட்டு சாப்பிடு சாப்பிட்டுட்டே இருப்போம். ஏன் இதுக்கெல்லாம் கேட்க மாட்டோம். இது உடம்புக்கு நல்லதா கவலைப்பட மாட்டோம், உடம்புக்கு தேவையா கவலைப்பட மாட்டோம். என்ன பண்ணுவோம்? சாப்பிடுன்னு சொல்லிட்டா சாப்பிட்டுட்டே இருப்போம், பாருன்னு சொல்லிட்டா பார்த்துட்டே இருப்போம். இன்றைக்கி மொபைலில் எவ்வளோ நேரம் நம்ம எல்லாம் பார்க்குறோம். நம்ம பார்க்குற மொபைலில் பார்க்குற விஷயத்துக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு சயின்டிஸ்டாகவே ஆனோம். அவ்வளோ நேரம் மொபைலில் நாலேஜை பார்க்குறோம். ஆனால் என்ன நடக்குது? பார்த்த ஒரு விஷயம் கூட மைண்டில் இல்லை இல்லையா? அப்போ நாம் என்னவா இருக்கோம்? மைண்டுக்கு ஒரு ஸ்லேவ்ஸாக இருக்கும். எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்?
மைண்டுக்கு ஸ்லீப்ஸ்.
மைண்டு சொல்கிறத கேட்டுக்கிட்டு
நம்ம நம்ம மனசுக்கு ஒரு வேலைக்கார மாதிரி இருக்கும். ஆனால் பி எ மாஸ்டர்னு பத்ரிஜி சொன்னார் பாருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாருக்கும் தியானம் சொல்லி கொடுங்க, எல்லாருக்கும் மாஸ்டராக இருங்க அப்படின்னு அர்த்தமா?
மனசுக்கு மாஸ்டரா இருக்கு.
உன் மனசை எப்போ கண்ட்ரோல் பண்ணுறியோ, எப்போ இது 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 இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறோமோ அப்போ தான் பி எ மாஸ்டர். அப்போ மாஸ்டராக யாருக்கு இருக்கணும்? நமக்கு.
நமக்கு
யாருக்கு சொல்லுங்க?
நமக்கு
நமக்கு. சொல்லுங்க, எனக்கு நான் மாஸ்டராக இருக்கணும்,
நமக்கு எனக்கு நான் மாஸ்டரா இருக்கணும்.
எனக்கு நான் மாஸ்டராக இருக்கணும்.
எனக்கு நான் மாஸ்டரா இருக்கணும்.
ஆனால் என்ன நினைக்கிறோம்? பிரமிட் மாஸ்டர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பிரமிட் மாஸ்டர் மற்றவங்களுக்கு மாஸ்டர்ஸ் இல்லை, அவங்களோட ஃப நம்மளோட ஃபைவ் சென்சஸ்க்கு நாம் மாஸ்டர்.
நமக்கு
நான் சொல்கிறது என் கண்ணு கேட்கணும், நான் சொல்கிறது என் காது கேட்கணும், நான் சொல்கிறது என் மனசு கேட்கணும்.
அப்போ அந்த மனசை கேட்கறதுக்கு என்ன பண்ணுறோம்? நீ எதாவது யோசிக்கிறியா? விடமாட்டேன். என்ன பண்ணுறோம்?
தியானம்.
மனமே நீ உன் இஷ்டத்துக்காக யோசிக்கிற, உன்னை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறேன் பாருன்னு என்ன பண்ணுறோம்? மூச்சை கவனிக்கிறோம்.
தியானம்.
தாட்டு வருது, கட் பண்ணு, மூச்சுக்கு வா, திருப்பி தியானம் பண்ணுறோம். ஸோ தியானம் பண்ணி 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 நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம மனசை நாம் ரூல் பண்ணுறோம். ஸோ நாம் ஒரு கிங்கு தான். We are a ruler. யாருக்கு?
நமக்கு.
நமக்கு. அப்போ எப்போ நாம் நம்மளை ரூல் பண்ணுறோமோ அப்போ தான் we are all true kings. We are all.
True.
So அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். கிளாப் பண்ணுங்க அதுக்கு. ராஜானா உண்மையிலே மற்றவங்கள ஆள்றவன் ராஜா இல்லை. ராஜானா யாரு?
தன்னை தான்.
மற்றவங்கள ரூல் பண்ணுறவங்க ராஜா கிடையாது. ஏன்னா இங்கே ஸ்பிரிச்சுவாலிட்டி பொறுத்த வரைக்கும் என்ன, எல்லாருமே ஆன்மாக்கள். ஸோ எல்லாரும் ஆன்மான்றப்போ ஒரு ஆன்மா எப்படி இன்னொரு ஆன்மாவை ரூல் பண்ண முடியும்? எல்லாருமே ஆன்மாக்கள். அப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் லீடராக இருக்க முடியுமா அப்படின்னா முடியாது. எல்லாரும் ஒன்று தானே. அப்போது எப்படி கிங்காக இருக்க முடியும் அப்படின்னா இருக்க முடியுமே. எப்போனா எனக்கு நான் ராஜா. எப்போ எனக்கு நான் ராஜா, எப்போ என்னோட சென்சஸை நான் கண்ட்ரோல் பண்ணுறேனோ, என்னோட ஹோல்டில் வச்சுருக்கேனோ, அப்போ நான் ராஜா. அப்போ அப்படி இருந்தேன்னா எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க. அப்போது என்ன பண்ணும் மைண்டு? மைண்டு இந்த நேரத்தில் அழக்கூடாது, கவலைப்படக்கூடாது, சைலண்ட் ஆகு, சைலண்ட் ஆகு. இந்த நேரத்தில் பாசிட்டிவாக யோசி, ஆகும். இந்த நேரத்தில் இப்படி யோசி, ஆகும். அப்போ நாம் சொல்கிறத மைண்டு கேட்டால் அப்போ எப்படி இருக்கும்? இந்த நேரத்தில் துக்கப்படக்கூடாது, ஆ படாத. ஆனால் பிரச்சனை என்ன? எப்பயுமே பாருங்களேன், துக்கப்படுறவங்கள மனசு கேட்கலையே அப்படின்வாங்க. பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்.
எவ்வளோ நாள் ஆனாலும் ஒரு சில துக்கத்தை ரொம்ப நாள் கழிச்சு கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க?
மனுஷன் ஆறல.
அவங்க என்ன யூஸ் பண்ணுறாங்க? ஆன்மா கேட்கலையே சொல்கிறாங்க. ஆன்மா கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஆனால் இங்கே யார் பிரச்சனை?
மனசு.
மனசு. நீங்கள் சொல்லிடுறீங்க ஈஸியாக. ஆக்சுவலி என் தம்பி செத்து போய் கரெக்டாக ரெண்டு சண்டேக்கு முன்னாடி என் பிரதர், ஓன் பிரதர் வந்து பாசிட்டிவே. அவருக்கு வந்து வயசு நாற்பத்தாறு, எனக்கு ஐம்பத்தி ரெண்டு. நான் தான் அவருக்கு அந்த டெத்துக்கு கிரிமேஷன்லாம் பண்ணேன். ஸோ இப்போ அதை நினச்சி எனக்கு கவலை வருமானா? வரவே வராது. ஏன்னா அந்த பக்குவத்துக்கு நான் வந்துட்டேன்னா அப்படின்னா நான் வந்துட்டேன் இல்லை, என்னை அந்த பக்குவத்துக்கு கொண்டு வந்து இந்த தியானம். Thanks to Patriji. எனக்கு ரொம்பலாம் டிஸ்டர்பே ஆகலை. அவரை இறந்த அப்போ அந்த ஸ்பாட்லேயே நான் இருந்தேன். நான் பாட்டுக்கு நெக்ஸ்ட்டு என்னென்ன பண்ணணுமோ பண்ணிட்டு போயிட்டே இருந்தேன். எது தன்னந்தார் கொஞ்சம் மிஸ் பண்ணுறோமே இருந்ததே தவிர பெரிய ஃபீல் வரல எனக்கு. அப்போ அந்த ஃபீல் எது கொடுத்தது அப்படின்னா இந்த சத் சங்கம். எதுக்கு சொல்ல வரேன்னா, தியானத்தை பற்றி பேசினா போகாது, தியானத்தை பற்றி தெரியுது பேசுகிறோம் போகாது. ஏன் ஒரு சத் சங்கம்னு ஒன்று வச்சார்?
ஏன்னா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நம்ம குரூப்பை நாம் எல்லாமே என்னென்னா நமக்கு எது வேணுமோ அதை நாம் உருவாக்கணும். நமக்கு எது வேணுமோ அதை உருவாக்கணும்.
அதை உருவாக்கணும்.
நம்ம எதை உருவாக்குறோமோ அதுதான் நாம் அனுபவிப்போம். சிம்பிள். வேற ஆல் our own கிரியேட்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்களே, என்ன அர்த்தம்? நாம் எதை உருவாக்குறோமோ அதுதான் நமக்கு ஹெல்ப் பண்ணும். எது ஹெல்ப் பண்ணுதோ அதை நம்ம உருவாக்கணும். It's a cycle. ஒரு மாம்பழம் சாப்பிட்றீங்க, மாம்பழம் சாப்பிட்டா என்ன பண்ணணும்? நல்லா இருக்குல்ல, என்ன பண்ணுறீங்க நீங்கள்? மாங்கொட்டையை புதைங்க, மாமரம் வளரும். மாமரம் வளர்ந்தா என்ன ஆகும்? அந்த நிழல் யாருக்கு?
நமக்கு
நமக்கு தானே. சரி, நமக்கா அப்படின்னா நான் மாமரம் வச்சுட்டு நான் போயிடுவேன், எனக்கு எங்கே பெனிஃபிட்டு, யாரோ வரவங்க தான் அனுபவிப்பாங்க அப்படின்னா, யாரோ வருவாங்க பாருங்க, அது வேற யாரும் இல்லை, நம்ம தான். நாம் தான் நாளைக்கு நிழல் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணுறோம்?
இப்போவே
இந்த ஜென்மாவில் கொட்டையை வச்சுட்டு போகிறோம், அடுத்த ஜென்மத்தில் அந்த மரத்துக்கு கீழே இருந்து அந்த மரத்துக்கு thank பண்ணிட்டு இருப்போம். ஆக்சுவலி அது யார்? நம்ம தான். நாம் பண்ண நல்லது மிஸ்ஸே ஆகாது. கான்ஃபிடண்ட்டாக சொல்லலாம். என்ன சொல்லலாம்? நாம் பண்ணுற நல்லது மிஸ்ஸே ஆகாது. சொல்லுவாங்க, ஈவன் ஜாதகத்தெலாம் கூட சொல்லுவாங்க, பித்ருக்கள்லாம் வந்து பண்ண கர்மா அதான் நீ அனுபவிக்கிற அப்படின்வாங்க. பார்த்துருக்கீங்களா? அதை இன்னொருத்தர் அழகாக சொன்னார், அந்த பித்ரு வேற யாரும் இல்லை, நீ தான் அப்படின்வாங்க. நான் தாத்தாவாக இருந்தப்போ பண்ணதை பேரனாக இருந்தப்போ அனுபவிக்கிறேன் அப்படின்னா, என் தாத்தா பண்ணதை நான் அனுபவிக்கணுமா? கிடையவே கிடையாது. யூனிவர்ஸை பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்குது. நீ என்ன கொடுக்குற ததாஸ்து. யூனிவர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ஃபார்முலா, ததாஸ்து. அதுதான் நம்மள என்ன சொல்லுவாங்க, எத்பாவம் தத்பவதி. We are creating our own reality. நான் என்னெல்லாம் பண்ணுறேனோ அதெல்லாம் வேறு யாருக்கும் கிடையாது, எனக்கு தான். யாருக்கு? நமக்கு தான். அப்போ நாம் என்ன பண்ணுறோம், எதை கிரியேட் பண்ணுறோம்? ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் பார்த்தீங்கன்னா பேசும்போது சொல்கிறாங்க, ஒரே வெயில். என்ன என்ன சொல்கிறாங்க? வெயில் சொல்கிறாங்களா? வெயில் என்ன பண்ணும்? அது எங்கே உட்காந்துட்டு? ஏசி ரூமில் உட்காந்துட்டு வெயிலை பற்றி கம்ப்ளைண்ட். உண்மையிலே நம்ம பண்ணுறது விவசாயமாக இருந்தால் வெயிலை பற்றி பேசலாம், இல்லை மார்க்கெட்டிங் வேலையாக இருந்து வெயிலே அலையிறதா இருந்தாலும் பரவாயில்ல. இருக்கிறது ஏசி ரூமு, ஆனால் கம்ப்ளைண்ட் பண்ணுறது யாரை?
வெயில்
ஏசியை. நம்ம ட்ரெஸ்ஸு காயலாம் மழை காலத்துல, சரி மழை காலத்தில் வெயில் இல்லை, அப்போ என்ன பண்ணுறோம்? பரவாயில்ல வெயில் இல்லைன்னு சொல்கிறோமா? பா இந்த மழை அப்போ தான் நிற்குமோ, துணியே காயலை. அப்போ லாஜிக்கலாக பாருங்களேன், நம்ம எந்த அளவுக்கு மழை பெய்கிறப்போ வெயில் வேணும்னுவோம், வெயில் காஞ்சா
மழை வேணும்.
மழை வரணும்னு சொல்ல மாட்டோம், வெயில் காயுதேன்னு சொல்லுவோம் இல்லை?
ஆ, ரைட்டு.
அந்த அந்த மழை அந்த வெயில் எப்போ மழை பெய்யட்டுமே அப்பாடா.
அப்போ நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், நமக்கு என்ன சூழ்நிலை இருந்தால் நம்ம ஹாப்பியாக இருப்போமா? என்ன சூழ்நிலை வந்தால் சார் ஹாப்பியாக இருப்போம்? வெயில்னா நம்மளுக்கு செட் ஆகாது, மழைனா செட் ஆகாது. அப்போ எப்படி கொஞ்ச நேரம் வெயில் கொஞ்ச நேரம் மழை இருக்கணுமா?
நம்ம விரும்புகிற மாதிரி இருக்கணும்.
நம்ம விரும்புகிற மாதிரி இல்லை, நம்ம விருப்பம் தான் என்ன, அதில் தான் நம்மளுக்கு குழப்பமாச்சே.
இருந்தால் நல்லாயிருக்கும்.
நம்மளுக்கு வெயில் இருக்கக்கூடாது, மழை பெய்யக்கூடாது, நம்ம வடாம் போடுவோம், துணி காய போடுவோம், அதெல்லாமும் காஞ்சிடணும்.
வெயில் அடிக்கணும், அப்புறம் மழை பெய்யும்.
சொல்லுங்க, நம்ம நம்ம எந்த அளவு கன்ஃபியூஸ்டாக இருக்கும் பாருங்க. ஒரு அனிமல் வந்து அழகாக வாழ்ந்துட்டு போகுதுங்க, நம்ம மனுஷன்ற பேரில் எப்படி இருக்கோம்? அதனால்தான் ஸ்பிரிச்சுவாலிட்டியில் அக்செப்டன்ஸ் அப்படின்வாங்க. எல்லாமே ஒரு காரணத்தோடு நடக்குதுன்ற இது இருந்ததுன்னா அந்த தாட்டே வராது. மழை எதுக்கு சார் பெய்யுது? எதுக்கு சார் பெய்யுது? எல்லாருக்கும் உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம் என்னது? ஒரு ஆறு மாதம் பெஞ்சாதான் அடுத்த ஆறு மாதத்துக்கு நம்ம குடிக்கிற தண்ணி கிடைக்கும், எல்லாத்துக்குமே கிடைக்கும்ல. அது ஒன்று. இன்னொன்று விவசாயத்துக்கு வேணும், நம்ம சாப்பிட்ற அரிசிக்கு வேணும்.
விவசாயம்.
மழை பெய்யக்கூடாது, ஆனால் அரிசி வேணும்னா
எப்படி போகிறது? ம்.
சொல்லலாமா? மழையே பெய்யக்கூடாது, ஆனால் அரிசி மாத்திரம் வேணும். என்ன லாஜிக்கு? அப்போ என்ன பண்ணணும்? மழையை welcome தானே பண்ணணும். அப்பாடா மழை பெய்யுதா, thank you. ஒரே ஒரு கொடையை பிடிச்சமா முடிஞ்சு போச்சுல. இத்தனைக்கும் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற கம்ஃபர்ட்டுக்கு யாரும் ஒன்றும் பெருசாக நனையலை. எல்லாரும் பாதி பேர் காரு ஆட்டோ இப்படி தான் பறந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே நனையிறவங்க கூட இப்படி பேசுறதில்ல. நம்ம கம்ஃபர்டபுளாக வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு ரோட்டில் தண்ணி போகுது இல்லையா? சென்னையில் ஈவன் ஃப்ளட்டு எவ்வளோ நாள்? மூணு நாள் இருக்குது, அவ்வளோதான். மூணாம் நாள் வந்து ஃப்ளட்டு காணும். அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்குமா? மீதி வருஷம் பூரா கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஆனால் நம்ம என்ன பேசுகிறோம்? அந்த மூணு நாள் விஷயத்த மூணு வருஷத்துக்கு பேசுவோம். எப்படி? அப்போ நம்ம எந்த எனர்ஜியை கிரியேட் பண்ணுறோம்?
நெகட்டிவ்.
கம்ப்ளைண்ட்டுன்ற ஒரு எனர்ஜி. அப்போ என்ன பண்ணுறோம்? இப்படி எல்லாத்தையுமே கம்ப்ளைண்ட் பண்ண, இப்போ நான் இங்கே கிளாஸ் எடுக்கிறேன், எங்கேயா கிளாஸ் எடுத்து என்ன பிரயோஜனம்? மாஸ்டர்ஸா சரி திருப்பி திருப்பி எடுத்து என்ன பிரயோஜனம்? இப்படி நான் எடுக்கிறேன்னா அது எப்படி இருக்கும்? கிளாஸ் நல்லாயிருக்கும், அதில் ஒரு இதுவே இருக்காது. இன்றைக்கி எடுக்கிற கிளாஸு நாளைக்கு வரும். அப்படி பாசிட்டிவாக பேசுகிறதுக்கு ஒரு கிளாஸ் வேணுமா? அதை விட்டு ஆமாம் தியானமா நானும் தான் பண்ணுறேன், தியானமா எப்படின்னா இதுக்கு ஒரு குரூப்பா, இதுக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி சேர்றது? ஒரு குரூப்புன்னு சேர்ந்தா என்ன இருக்கணும்? ஒரு பாசிட்டிவிட்டியை க்ரியேட் பண்ண வேணா. ஒரு குரூப் எனர்ஜி எப்படி இருக்கணும்? இதை பேசிட்டு போனால் ஆமாண்டா வாழ்க்கையை பியூட்டிஃபுல்லாக வாழணும்டா அப்படின்றது ஒரு குரூப்பாக. அதை விட்டு அதை ஏன் கேட்குற அப்படின்னா இதை பேசுறதுக்கா? ஒரு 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 கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கும் ஒரு சோகமான விஷயத்தை பேசுறதுக்கும் இதுக்கு ஒரு ஆளுக்காள் ஒன்றா சேர்ந்து இது பண்ணணுமா? இல்லை நினச்சி பாருங்க. ஒரு குரூப் சேர்ந்தா என்ன பண்ணணும்? செலப்ரேஷன் ஆக்க வேணாம். அப்போ அந்த செலப்ரேஷன்ற ஒரு எனர்ஜி எப்போ வரும்?
நாம் நம்மளுக்கு கிடைச்ச விஷயங்களை செலிப்ரேட் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும்? கிடைச்ச விஷயங்களை பாசிட்டிவான விஷயங்களை பார்த்தோன்னா எப்படி இருக்கும்?
நல்லா சிறப்பாக இருக்கும்.
பியூட்டிஃபுல்லாக இருக்குமே. அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாசிட்டிவ் விஷயத்தை பேசி பாருங்களேன். அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன கிரியேட் பண்ணுறோம்? என்ன கிரியேட் பண்ணுறோம்? பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணுறோம் இல்லையா? இதே ஒவ்வொருத்தரும் இவங்களா இவங்க சரி கிடையாது, அவங்களா அது சரி கிடையாது, இவங்களா இது சரி கிடையாது அப்படின்னு நம்ம இப்படி பேசணும்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுறோம்?
Negative energy.
Negative energy create பண்ணுறோம். அது என்ன தெரியுமா ஆகும்? என்ன ஆகும் தெரியுமா அவங்க உங்களுக்கு? இது இந்த டாபிக் எதுக்கு எடுக்க வரேன்னா, இப்படி ஒரு எனர்ஜியை கிரியேட் பண்ணும்போது என்னைக்காவது நம்ம சொல்கிறாங்க பாருங்க, நீயா வேஸ்ட்டு அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா எதனால் அந்த வார்த்தை வருது தெரியுமா?
அவங்க
எங்கேயோ நாம் எங்கேயோ நாம் கொடுத்த வார்த்தை,
அவங்க அதை ஓகே. ரைட்.
எங்கேயோ நாம் யூஸ் பண்ண வார்த்தை தான் நேரம் என்ன ஆகுது, தேடின்னு வந்து அழகாக கொடுக்குது. எதுவுமே நாம் கொடுக்காம இல்லை, எல்லாமே நாம் கொடுத்தது தான்.
நம்ம
அப்போது குரூப்பாக இருக்கும்போது ஒரு ஒரு நம்ம தான் என்ன பண்ணுவோம், ஒரு காமெடிக்கு யாரையாவது இந்த இந்த வார்த்தையை சொல்லுவாங்க கலாய்க்கிறதுன்னு. கலாய்க்கிறதுன்னு என்னது? யாரையாவது ஆக்சுவலி கிரிட்டிசைஸ் பண்ணுறது.
கேலி.
உண்மையிலே சொல்லணும்னு என்னது இது? ஃபன். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஃபன் அது வார்த்தை. ஆக்சுவலி என்ன பண்ணிட்டு இருக்கோம்? கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அதானே உண்மை. ஒருத்தரை மட்டப்படுத்தின்னு இருக்கிறது. அப்போது குரூப்பாக சேர்ந்து ஒருத்தரை மட்ட ஒரு சில பேரை மட்டப்படுத்துகிறோம் அப்படின்னா, அப்போ நாமளை மட்டப்படுத்தினா அதையும் நம்ம என்ன பண்ணணும்? ஃபன்னாக எடுத்துக்க வேண்டியது தானே. அப்போ நாம் எல்லாரும் ஒருத்தரை சேர்ந்து பண்ணால் அது ஃபன்னா, நாமளை யாராவது சொல்லிட்டா அது கிரிட்டிசிசமா? என்ன என்ன என்னம்மா இது? நாம் யாரையாவது பண்ணால் அதுக்கு பேர் என்னது?
ஒன்
ஃபன்னு. நம்மள யாராவது பண்ணிட்டா என்னங்க டிக்ஷனரி வேர்டே மாறுது.
ஃபிஃப்டி.
ஏன் அதையும் ஃபன் எடுத்துக்கிறதா? ஐ நான் உங்களை கிண்டல் பண்ணல, இப்போ நீங்கள் என்ன கிண்டல் பண்ணிக்கலாம், சூப்பர் அப்படின்னு கிளாப் பண்ண வேண்டியது தானே. இதுக்கு உடஞ்சி நான் தியானம்லாம் பண்ணுறேன்னு அப்படின்னு இப்படிலாம் பேசுகிறாங்களே, வராது. ஸோ அப்போ அப்போ என்ன வருது? எல்லாமே நான் கொடுத்து தான் எனக்கு வருது. ஆனால் நான் தியானம் பண்ணுறேன், சத் சத்சங்கம் ஆட்டம் பண்ணுறேன், சுவாத்தியாயம் பண்ணுறேன், அப்படி வந்து எனக்கு ஏன் இதெல்லாம் வருது அப்படின்னா, என்றைக்கு தானே பண்ணுறோம், இந்த ஜென்மாவில் பண்ணுறோம். இதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன். என்ன சொல்லுவாங்கன்னா, திருதராட்சசன் வந்து கேட்பாராம் கிருஷ்ணரை, கிருஷ்ணா என்னோட நூறு பசங்களை வந்து சாகடிச்சிட்டிங்க வாரில், அப்படி நான் என்ன பாவம் பண்ணிட்டேன் அப்படின்னாராம். அதுக்கு திரு அது கிருஷ்ணன் என்ன சொல்லுவாராம், நீங்கள் ஒரு நூறு ஜென்மாக்கு முன்னாடி இந்த புறா குஞ்செல்லாம் இருந்தது, அந்த புறா குஞ்செல்லாம் நூறு குஞ்சையும் நீங்கள் சாகடிச்சிட்டீங்க அப்படின்னாராம். உடனே அதுக்கு இவர் என்ன கேட்டாராம், அதுக்கு ஏன் நூறு ஜென்மா பொத்தி இப்போ அடிச்சிங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அவர் என்ன சொன்னாராம், நீங்கள் வந்து உங்கள் உங்களுக்கு வந்து என்ன பண்ணணும், நூறு பசங்களை உங்கள் நூறு பசங்களை சாகடிக்கணும் இல்லையா, அந்த நூறு பசங்களை பெற்றுக்கிறதுக்கே நீங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஸோ நூறு பசங்க பெறறதுக்கு நீங்கள் இவ்வளோ ஜென்மா புண்ணியம் பண்ணிட்டீங்க. அந்த புண்ணியம் பண்ண பண்ணதுனால இந்த ஜென்மத்தில் நூறு குழந்தை பிறந்தது. அந்த நூறு குழந்தைய அந்த பாவத்துக்காக சரி பண்ணிட்டோம். கிளாப் பண்ணலாமே இதுக்கு. அப்போது நாம் தியானமும் தியான பிரச்சாரம் பண்ணுறோம். அப்போ திட்டுறாங்க, ஹர்ட் பண்ணுறாங்க, இன்சல்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அது யாருக்காக? அதே திருதராஷ்டிரன் ஸ்டோரி இங்கே அப்ளை பண்ணுங்க. நான் எப்பயோ பண்ணேன் பாருங்க, அது இப்போ இந்த பேம்ப்ளெட் கொடுக்கும்போது சரியாகுது. வந்துட்டாங்க தியானமாக, இவங்களுக்கு வேறு வேலையே கிடையாது. ஆமாம் இதே தான் நான் சொன்னேன். ஆவனா தூங்குறான் பார் தியானன்ற பேரில். ஆமாம் இதே மாதிரி நானும் பேசியிருக்கேன். என்ன யாராவது பண்ணுவாங்க, இவன் தியானன்ற பேர் தூங்குறான். ஆமாம் நானும் அதே மாதிரி ஆள் தான். தியானத்துக்கு வரத்துக்கு முன்னாடி நானும் ரொம்ப நக்கல் பிடிச்சவன் தான், திமிரு பிடிச்சவன் தான். நான் ரொம்ப கிண்டல் பண்ணுவேன் முன்னாடிலாம். என்ன பண்ணுவேன்னா, நான் கட்டி இப்போ இந்த தியானத்துக்கு வரத்துக்கு முன்னாடி மைண்ட் பயங்கர டிஸ்டர்ப்டாக இருந்தது, அதனால தியானத்துக்கு வந்தேன். இதே நான் கொஞ்சம் மைண்டு காமாக இருந்தேன்னு வச்சுக்கோங்க, என்கிட்ட தியானத்தை பற்றி பேசினா நான் எதுக்கு தியானம் பண்ணணும், நான் பீஸ்ஃபுல்லாக இருக்கேன், உனக்கு தான் வேணும் அப்படின்னு கிண்டல் பண்ணியிருப்பேன். ஆனால் எனக்கு டிஸ்டர்ப்டாக மைண்ட் இருந்தது, அதனால தியானத்துக்கு வந்தேன். இப்போ தியானத்தை பிரமாதமாக பேசுகிறேன். ஆனால் இன்றைக்கி நான் பிரமாதமாக பேசுகிறேன், ஆனால் நேற்று வரைக்கும் எப்படி இருந்தேன்? அப்போது இன்றைக்கி என்னை யாரெல்லாம் நெகட்டிவாவோ கிண்டலாவோ பேசுகிறாங்கன்னா அது அவங்க கொடுக்கல, நான் பிறந்தேன் பாருங்க. இன்றைக்கி நான் நல்ல ட்ராக்ல போக ஆரம்பிச்சிட்டேன், ஆனால் நேற்று வரைக்கும் நான் இருந்திருக்கேனே. அப்போது சரி அது வரலாமா அப்படின்னா அது எதுக்காக வருது, எதுக்காகம்மா வருது யோசிச்சு பாருங்க. நான் இன்னைக்கு நல்லது பண்ணுறேன்னு ஏன் நேற்று பண்ண கெட்டதெல்லாம் இன்னைக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது? ஆக்சுவலி அது எதுக்காக வருது, நல்லதா கெட்டதா?
நல்லது தானே. கர்மா நம்ம கர்மா குறையும்.
கர்மா கழியுது. கர்மா மட்டும்தானா கழியுது? அதில் இன்னொரு கண்ணுக்கு தெரியாத ஒரு பெனி பெனிஃபிட் இருக்குமா? ஆக்சுவலி பாடம்ன்றதை விட நம்ம மனசு என்ன தெரியுமா பண்ணுது, பக்குவப்படுத்துது. அக்செப்டன்ஸ். நாலு வாட்டி உங்களை ஆமாம் பெரிய தியானம் அப்படியே மூஞ்சில் தூக்கி தூக்கி போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அதை வந்து தியானம் பண்ணி பண்ணி அந்த இதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆறீங்க? அப்போது அந்த பேம்ப்ளெட்டை தூக்கி அடிக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க? நீங்கள் பாவ கர்மா பண்ணீங்க, அதனால் அந்த வார்த்தையை கொடுக்க முடியுமா? அவங்க வார்த்தையை மாத்திரம் கொடுக்கல, உங்களுக்கு என்னத்தை கொடுக்குறாங்க?
அக்செப்டன்ஸ்னு ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க. Thanks to them. நான் கர்மா பண்ண நேற்று நெகட்டிவா, அதுக்கு இன்னைக்கு ஹர்ட் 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 பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஹர்ட்டிங்கை நான் பொறுமையாக ஏற்றுக்க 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 எனக்கு என்ன கிடைக்குது? அந்த அக்செப்டன்ஸுன்ற ஒரு விஷயத்துக்கு நான் போகிறேன். அப்போ அவங்க நல்லது பண்ணுறாங்களா கெட்டது பண்ணுறாங்களா? Thanks to them. Clap பண்ணுங்க. அப்போ என்ன பண்ணோம்? என் ஃபேமிலியில் என்ன என்னை வந்து என் வார்த்தையை கேட்கலையா? Thank you. என்ன என் விஷயம்லாம் நான் நினச்ச மாதிரி நடக்கலையா? Thank you. நான் நினைக்கிற மாதிரி ஆஃபீஸ்லேயோ வீட்லேயோ வேறு வேறு மாதிரி நடக்குதா? Thank you. ஏன் அதெல்லாம் நடக்குது? ஆமாங்க, நடக்கும்போது டிஸ்டர்ப்டாக தாங்க இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருந்து பாருங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது? நேற்று அது வரைக்கும் நான் இருந்தேன், நேற்று அது அந்த மாதிரி பாஸ்ட் லைஃப்பில் நான் என்னெல்லாம் என்ன பண்ணியிருக்கேனோ இல்லையாங்க? யூனிவர்ஸ் காரணம் இல்லாமல் ஒரு விஷயத்தை கொடுக்காத. சரி, ஏன் இதை கொடுக்குது அப்படின்னா, உண்மையான தியானி ஒருத்தன் எப்போ தெரியுமா? கண்ணை மூடி மூணு மணி நேரம் தியானம் பண்ணிட்டா தியானி கிடையாது. எப்போ தியானி தியானி ஆகிறான்னா பேம்ப்ளெட்ஸை கொடுக்கும்போது அப்படி தூக்கி அடிக்கிறாங்க பாருங்க. சரி தியானி, ஆமாம் பெரிய தியானம் தியானி.
ஏற்க
அப்போது ஒருத்தன் உண்மையிலே மெடிடேட்டுன்றது கண்ணை மூடி பண்ணும்பொழுதா கண்ணை திறந்து வாழும்போதா
கண்ணை திறந்து வாழ்கிறப்ப தான்
இல்லையா? கிளாப் பண்ணுங்க இதுக்கு. அப்போ கண்ணை திறந்து வாழும்போது நம்ம எப்படி வாழறோமோ அப்போ தான் நம்ம ட்ரூ மெடிடேட்டர். வெறும் கண்ணை மூடி மூணு மணி நேரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டே ஃபுல்லாக வேற மாதிரி இருந்தோன்னா அப்போ நம்ம மூணு மணி நேரம் தியானம் பண்ணல, தூங்கியிருக்கோம் இல்லையா?
அர்த்தமே இல்லை.
மூணு மணி நேரம் என்ன பண்ணியிருக்கோம்?
தூங்கி.
தூங்கியிருக்கோம். உண்மையான தியானியை எப்போ ஆரம்பிக்கிறான்னு கண்ணை திறக்கிறோம் பாருங்க, அப்போ தான் நம்மளுக்கு தியான லைஃபே, மெடிடேட்டரோட லைஃபே ஆரம்பிக்குது. சரி, அப்போ இதெல்லாம் ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, இதெல்லாம் சரி பண்ணணும். இந்த கண்ணை திறந்துருக்கும் போது ஒழுங்காக இன்னிங்ஸ் ஆடணும்னா இதுக்கு என்ன சொல்லுவாங்க? நெட் ப்ராக்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. கிரிக்கெட்டர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு மேட்சை யாருமே என்ன பண்ணுவாங்க, ஒரு விஷயம் நல்லா பண்ணணும்னா ரிஹர்சல் பண்ணுவாங்க இல்லையா? இல்லையா? ரிஹர்சல் பண்ணுவாங்கல்ல. அப்போ இந்த ரிஹர்சல் மாதிரி தான் Meditation.